ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்பிளான புளியோதரை ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ரொம்பவுமே செய்கிறது சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு 3 நாளைக்கு கூட அந்த சாதம் வந்து நம்ம கைப்படாமல் ட்ரையான கரண்டியில் வச்சு எடுத்திங்கன்னா அந்த சாதத்தை யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த புளியோதரை ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவு புளியை வந்து ஒரு 15 நிமிஷம் கிட்ட நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த புளியை வந்து நம்ம கைகளாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டு அந்த நார் புளியங்கொட்டை எதுவும் இல்லாமல் இந்த தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்து வச்சுக்கலாம். நார் புளியங்கொட்டையெல்லாம் இந்த பக்கம் தண்ணியாக இருக்குது, தண்ணி நீட்டாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து காய வச்சுக்கலாம். இன்னும் இந்த புளியோதரை ரெசிபி நல்லெண்ணெயிலேயே செய்யுங்க, அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் வந்து நிலக்கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அது சேர்த்துக்கலாம். எனக்கு நிலக்கடலை பருப்பு பிடிக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இந்த நிலக்கடலை வந்து பொரிய விடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு சேர்த்தது நிலக்கடலை பருப்பு, இது வந்து வெறும் கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த கடலைப்பருப்பெல்லாம் சேர்க்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் இந்த கிரேவி பிசைஞ்சு சாப்பிடும்போது நடுவில் மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 வரமிளகாய் சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன். கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர்ற அளவுக்கு இந்த வரமிளகாயை வந்து நம்ம நல்லா வதக்கி விடணும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் பெருங்காயம் சேர்க்கும்போது. பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து சேர்க்க போகிறோம். புளி தண்ணியை சேர்த்து நல்லா வந்து இதில் மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த புளி தண்ணி நம்ம ஊற்றுற தண்ணி வந்து பாதி அளவுக்கு வந்து கொதித்து வரணும். இந்த புளியோதரை கிரேவி பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட வந்து கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். செய்கிறது வந்து ரொம்பவுமே சிம்பிள் தான். இந்த புளி தண்ணி கொதித்து வரணும், அவ்வளோதான் நம்மளுக்கு டைமேவும். இப்போ இது கூட தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கல்லுப்பு சேருங்க, தூளுப்பு வந்து சேர்க்க வேண்டாம். கல்லுப்பு சேர்க்குறது தான் இதை வந்து கெட்டு போகாமல் நம்மளுக்கு வந்து தடுக்கும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஊருக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி புளியோதரை தான் கட்டி கொண்டு போவாங்க. கட்டு சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புளியோதரை கிரேவி வச்சு தான் செய்வாங்க.
இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய துண்டு அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த 1/4 கிலோ புளி அளவுக்கு புளிக்கு வந்து இவ்வளோ பெரிய வெல்லம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு சின்ன வாணலியில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். இதை நல்லா வறுத்து எடுத்து பொடி செஞ்சு வச்சுக்கணும். இதை வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த இதில் கிரேவியில் வந்து சேர்க்கணும், இந்த புளி கிரேவியில். ஆனால் இது வந்து சாதம் பிசைஞ்சு வச்சிட்டோம்னா ட்ரையாக இருக்க கரண்டியில் எடுத்து வச்சு நம்ம சாப்பிடும்போது ஒரு 3 நாளைக்கு கூட கெட்டு போகாமல் வந்து தண்ணி படாமல் பார்த்து யூஸ் பண்ணோன்னா 3 நாளைக்கு அந்த பிசைஞ்ச சாதத்தை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்லதாகவும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லாத காலத்தில் நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்ச ரெசிபி இந்த புளியோதரை. இப்போயே பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் வத்தி வரட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெந்தயத்தை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரவும் நம்ம அதுக்கப்புறம் இதை ஆற வச்சு வந்து பொடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் இந்த கலரில் இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தை வந்து பொடிச்சிட்டு இந்த புளி கரைசல் இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். பார்த்திங்களா, புளி நம்ம ஊற்றின தண்ணியை விட பாதி அளவு நல்லாவே குறைஞ்சி வந்துருச்சு, நல்லா வத்தி வந்துருச்சு. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் நம்மளுக்கு புளியோதரை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுக்கு நிறைய வீடியோக்கள் போட்டுகிட்டே இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. Bye.